இறைவனிடம் இருந்து வந்தவன் அல்ல, இறைவனால் படைக்கப்பட்டவன். உதாரணமா சொல்வதாக இருந்தால், இது என்னால் படைக்கப்பட்டது, நான் இதை நெசவு செஞ்சு செய்யறேன்னு வைங்களேன், இது என்னால் படைக்கப்பட்டது. என் புள்ள வந்து என்னிடமிருந்து வந்தவன். இப்ப நம்ம மனிதன் எந்த மாதிரி உள்ளவன் கேட்டா, இந்த கைக்குட்டைக்கும் எனக்கும் என்ன உறவு இருக்குதோ அந்த மாதிரி உள்ளவன் தான் கடவுளுக்கும் மனுஷனுக்கும் உள்ள உறவு. இறைவன் என்னுடைய ஒரு அங்கமா இது, என்னுடைய ஒரு பார்த்தா என்னில் இருந்தா வந்தது இல்ல, ஆனால் என்னால் செய்யப்பட்டது. என்னில் இருந்து வரல, ஆனா நான் தான் இதை செஞ்சேன். அதே மாதிரி நீங்க ஒரு பொருளை இந்த இந்த போடியத்தை செய்யறீங்க, இந்த போடியத்தை செஞ்சு நீங்க தான் செஞ்சீங்கன்னு உரிமை கொண்டாடலாம். இது நீங்களா, உங்கள்ட்ட இருந்து உங்கள்ட்ட இருந்து பிரிஞ்சு வந்துச்சா இது? அப்படி கிடையாது. அப்ப மனிதனை பொறுத்த வரைக்கும் நீங்க எப்படி எடுக்கணும்னு கேட்டா, இறைவன் இருந்து அப்படியே பிரிஞ்சு வந்து நம்ம இப்படி மனுஷனா இருக்கிறோம், மறுபடியும் இறைவன் போய் சேர்ந்துருவோம் அப்படிங்கிற சித்தாந்தத்தை Islam ஒத்துக்கொள்ளவில்லை. இந்த போடியத்தை நீங்க எப்படி செய்றீங்களோ, இந்த மைக் எப்படி செய்றீங்களோ, இந்த சேரு டேபிள் எப்படி செய்றீங்களோ, அது மாதிரி கடவுள் உங்களை செஞ்சிருக்கிறார். கடவுளால் நீங்கள் செய்யப்பட்டிருக்கிறீர்களே தவிர கடவுளிடமிருந்து நீங்கள் வரவில்லை. அது அடிப்படை Islam மறுத்திருக்கு. படைக்கப்பட்டிருக்கிறீங்க. எதுக்கு படைக்கப்பட்டீங்க? கடவுள் சொல்றபடி இந்த உலகத்துல வாழ்க்கை நடத்துவதற்காக படைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஒழுங்கா நடந்தீர்களேயானால் மரணத்திற்கு பிறகு, இதுதான் அவர் கேட்ட கேள்விக்கு பதில். அப்ப Islam இதை பத்தி என்ன சொல்லுதுன்னு கேட்டா, நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், ஒரு நாள் உலகம் அழியும். Islam சொல்லுகிறது, இப்ப இருக்கிற இந்த உலகம் ஒரு நாள் அழியும். அந்த அழிகிற நாள் என்பது நபிகள் நாயகத்தை கூட தெரியாது, அது இறைவனுக்கு மாத்திரமே தெரிந்த அது ஒரு பரம ரகசியம் அது. அப்ப ஒரு நாள் இந்த உலகம் அழியும். அழிஞ்ச உடனே கடவுள் என்ன செய்வார்னு கேட்டா, இஸ்லாமிய நம்பிக்கை நான் உங்களுக்கு சொல்றேன், கடவுள் என்ன செய்வார்னு கேட்டா எல்லாரையும் திரும்ப உயிராக்குவார். எல்லாரையும்னா முதல் மனிதரிலிருந்து ஆதம் இருக்கார அவர்ல இருந்து உலகம் அழியும் போது யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க வரைக்கும் அத்தனை பேரையும் திரும்ப கடவுள் உயிராக்குவார். முதல்ல படைக்கிறது தான் எப்பவுமே கஷ்டம்ங்க, ரெண்டாவது படைக்கிறது எப்பவுமே கஷ்டம் கிடையாது. இதை ஃபர்ஸ்ட் தயாரிக்காம பாருங்க, அவன் என்ன பாடுபட்டிருப்பான், ஒரு பத்து வருஷம் செலவழிச்சிருப்பான். ஒண்ணு செஞ்சவன் என்ன செய்யறான், ஊத்தி ஊத்தி எடுக்கலாம் தோசை மாதிரி. இப்ப ஒண்ணு செஞ்சுட்டான்னு சொன்னா அப்புறம் என்ன பண்ணுவான், மோல்டு பண்ணி ஊத்தி ஊத்தி எடுத்துறாங்க. அப்ப எப்போதுமே முதல்ல தயாரிக்கிறது தான் கஷ்டம். இந்த சட்டையை முத முதல்ல இப்படிதான் சட்டைன்னு கண்டுபிடிக்க எத்தனை ஐடியா பண்ணிருப்பான், எத்தனை துணியை கிழிச்சிருப்பான். இதுதான் சட்டைன்னு ஒரு வடிவம் வந்த பிறகு இப்படி தைக்கலாம் சட்டையா போடு. அப்ப ஃபர்ஸ்ட் தயாரிக்கிறது கஷ்டம். இப்ப நம்மள கடவுள் ஃபர்ஸ்ட் தயாரிச்சுட்டார். இது ரெண்டாவது அழிச்சு செய்யற கஷ்டமா? கஷ்டம் கிடையாது. Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, முதல்ல படைக்கிறது கஷ்டம்பா, உன்னை இரண்டாம் தடவை நான் படைப்பேன் ஆகுண்டு ஆயிட்டு போக போற. ஏற்கனவே நீ இருந்தியா? ஒரு ஐம்பது வருஷம் நீங்க யாராவது இருந்தீங்களா? எங்க இருந்தீங்க? என்னவா இருந்தீங்க? எதுவாகவும் இருக்கல, எங்கேயும் நம்ம இருக்கல. எங்கேயும் இல்லாத உன்னை உருவாக்குன நான் உலகம் அழிஞ்ச பிறகு மீண்டும் உருவாக்குவேன். ஆகுமே ஆயிருவீங்க, அவ்வளவுதான். பெருசா ரிஸ்க் எடுக்க வேண்டியது இல்ல. அதான் கடவுளுங்கிறவன். அப்படி உருவாக்கி நல்லவர்கள் கெட்டவர்களை பிரித்தறிவதற்காக வேண்டி அவங்களை விசாரணை நடத்தி, விசாரணை நடத்தாமலே கடவுளுக்கு தெரியும் எல்லாம் நம்ம நம்ம மேனியில நம்ம உடல்ல எல்லாமே ரெக்கார்ட் ஆகி கொண்டிருக்கிறது. இப்ப நான் பேசுறது ஒரு டேப்ல ரெக்கார்ட் ஆகுதுன்னு சொன்னா கடவுளுக்கு அது மாதிரி ரெக்கார்ட் பண்ண இயலாதா? அது மாதிரி பண்ண முடியும். எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி என்ன செய்வாரு? நல்லவனுக்கு சொர்க்கம், கெட்டவனுக்கு நரகம். நம்ம எல்லாம் கூலிக்காரர்கள், அந்த கூலியை தரக்கூடிய எஜமான் இறைவன். அப்படித்தான் Islam சொல்லுதே தவிர இறைவன் இருந்து வந்து மர இறைவனுக்குள்ள நுழைஞ்சுக்கிருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சித்தாந்தம் வந்து Islam த்துக்கு உடன்பாடு இல்லை. அவனால் படைக்கப்பட்ட வேலைக்கார அடிமைகள் நாம். அவன் சொன்னபடி நடந்தால் பரிசு தருவான், சொன்னபடி நடக்கலைன்னா தண்டனை தருவான். அவ்வளவுதான் கடவுளுக்கு நமக்கு உள்ள ரிலேஷன்ஷிப். நம்ம கடவுள் கிடையாது, கடவுளுடைய அங்கம் கிடையாது. அதான் Islam த்தினுடைய நிலை.
சார், உங்களை இதுக்கு முன்னாடி நான் நல்லா ஊர்ல ராஜபாளையத்துல வச்சு பார்த்திருக்கேன் TV ல. உங்க மதத்துல இருக்கிறது எல்லாமே நல்லா இருக்கு, நல்லா நல்லதவே செய்றீங்க, நல்லதவே பேசுறீங்க. இப்படி இருக்கிற நாட்டுல இப்படி இருக்கிற இந்த மதம் ஏன் பாகிஸ்தான்ல பாகிஸ்தான்ல இருக்கிற முஸ்லிம்ங்க ஆம், தீவிரவாதிகளை மாறி நம் நாட்டை ஏன் இப்படி அடிமைத்தனமா படுத்துன்னு நினைக்கிறாங்க? இது என்னோட பேரு பரமசிவம், ராஜபாளையம்.
அதாவது பாகிஸ்தான்ல இருந்து தீவிரவாதிகளை நாட்டுக்குள்ள ஊடுருவ விட்டு சில பிரச்சனைகளை ஏற்படுத்துறாங்களே, இது ஏன்னு அவர் கேட்கிறார். இது வந்து மதத்துக்கு அவங்க செய்யறாங்க இல்ல. முஷர்ரப் அதிபர் இருக்காரு, அவர் Islam த்தை கடைபிடிக்கிறவரா? இல்ல, அவர் தொழுவுறதே கிடையாது. அதான் முஷர்ரப். அவர் சமாதி அஜ்மீர்ல வந்து கும்பிட்டு போறாரு. இங்க அஜ்மீர்ல வந்து ஒரு சமாதியை வழிபட்டு போறாரு. அவர் Islam த்தை கடைபிடிக்கிறவரா? அப்ப அவர் செய்யற காரியங்கள், அவர் ஆட்சியில செய்யற காரியங்கள், அல்ல அவருக்கு முந்தி இருந்த பூட்டோவை எடுத்துக்கொள்வோம், பூட்டோவுடைய மகள் பெனாசிர் பூட்டோவை எடுத்துக்கொள்வோம், அதுக்கு முந்தி இந்த யஹ்யா கானை எடுத்துக்கொள்வோம், ஐயூப் கானை எடுத்துக்கொள்ளுங்கள், ஜாவுல் ஹக் எடுத்துக்கொள்ளுங்கள், லியாகத் அலி கானை எடுத்துக்கொள்ளுங்கள். யாரெல்லாம் அங்கே வந்தார்களோ அவங்க யாரு இஸ்லாமியர்களா வாழ்க்கை நடத்தினாங்க? அவங்களுக்கு வந்து இது அண்டை நாடு, அவ்வளவுதான் மேட்ரு. அண்டை நாடுகளுக்கு மத்தியில் எப்போதுமே ஒரு பதட்டம் இருந்து கொண்டே இருக்கும். அவர்கள் அண்டை நாட்டில் ஒரு அவன் பலவீனமா இருந்தா தான் நமக்கு பாதுகாப்பு அப்படிங்கிற ஒரு நிலை பொதுவாக ஏற்படும். இப்ப நமக்கு வந்து நம்ம யாரோட சண்டை வரும்? பக்கத்து வீட்டுக்காரன் சண்டை வரும். நான் வந்து மெட்ராஸ்ல இருக்கிறேங்க, எர்ணாகுளத்து ஆட்களுக்கு எனக்கு ஏதாவது சண்டை வருமா? என்னைக்கா உங்களுக்கு சண்டை வர வாய்ப்பு இருக்கா? சண்டைக்கு வேலை இல்லை. யாரோட சண்டை வரும்? அடுத்த வீட்டுக்காரனா இருந்தா ஆணி அடிப்பான், டேய் ஆணி அடிக்காத, அதுல சண்டை வரும். வாசல்ல கொண்டா சாக்கடை ஊத்துவான், டேய் ஊத்தாத நாத்தம் அடிக்குதுமா. அப்ப பக்கத்து வீட்டுக்காரனோடவும் எதிர்த்த வீட்டுக்காரனோட தான் சண்டை வருமே தவிர தூரத்துல இருக்கிறனோட சண்டை வராது. இந்தியாவும் பாகிஸ்தானும் பக்கத்து பக்கத்துல இருக்கிறது, பார்டர்ல இருக்கிறோம். அவனுக்கு நமக்கு எல்லை கடல் கூட பிரிக்கல, தரை தான் பிரிக்குது. அப்படிங்கிற என்ன செய்வான்? இவன் அங்கிட்ட ஏதாவது பண்ணுவான், இவன் அங்கிட்ட ஏதாவது பண்ணுவான், இந்த விஷமத்தனங்கள் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு பண்றானே தவிர இவன் செய்யற காரியம் இப்படி Islam ஆக முடியும்? அவனுக்கு இந்த நாட்டுல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா அவனுக்கு சேஃப்டி, அந்த நாட்டில் ஏதாவது பிரச்சனை இருந்தா இவனுக்கு சேஃப்டி. இதுதான் ரெண்டு நாட்டிலையும் நடக்குதா? இதுல Islam எங்க இதுல வந்து தலையிடுகிறது? இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கிறீங்களேன், பாகிஸ்தான் வந்து ஒரு நாடா இருந்தது.
அது முஜிபுர் ரஹ்மான் உள்நாட்டுல ஒரு போராட்டம் பண்ணார். முஜிபுர் ரஹ்மான் ஒருத்தர் போராட்டம் பண்ணி என்ன எங்க வங்காள மொழியை புறக்கணிக்கிறீங்க, உருது மொழியை ஆதிக்கம் பண்றீங்கன்னு ஒரு ஒரு டாபிக் எடுத்தார். எடுத்து போராட்டம் பண்ணாரு. நம்ம சுத்தி இருக்கிறவர்கள் துண்டு துண்டா கிடந்தார்களே, ஆனால் நம்ம பங்களாதேஷ்ல எதிர்ப்பு இல்லாம போச்சு. இப்ப பங்களாதேச பிரிச்சு விட்டாங்க, பங்களாதேசுக்கு நமக்கு பிரச்சனை இல்லாம போச்சு. அப்படி இவங்களும் ஐடியா பண்ணுவாங்க, அவனும் பண்ணுவான். இதுக்கெல்லாம் மத கலர் குத்தக்கூடாது. இதனால பாகிஸ்தான் செஞ்சாலும் Islam கிடையாது, இதை வாஜிபாய போய் செஞ்சாலும் இந்துத்துவம் கிடையாது. பாகிஸ்தானோட செய்யற விவகாரங்கள் எல்லாம் ஒண்ணு பாதுகாப்புக்கா இருக்கும், அல்லது என்ன செய்வாங்கன்னு கேட்டா இந்த எலெக்ஷன் நேரம் வரும்ல, அப்போ ஒரு ஸ்டண்ட் அடிப்பாங்க. ரெண்டு நாட்டிலையும் எலெக்ஷன் வருதுன்னு வைங்களேன், பாகிஸ்தான்ல எலெக்ஷன் வருதுன்னா என்ன செய்வான் பாகிஸ்தான்காரன், இந்தியாவோட ஒரு பிரச்சனையை உண்டாக்கி நாட்டுக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்கிறது அப்படின்னு மக்கள் எல்லாத்தையும் வந்து ஓட்டு போட்டுருவான். ஆஹ் இந்த நேரத்தில் நமக்கு மூவாயிரம் பேர் விட்டுறக்கூடாது, இவனுக்கு ஏதாவது பிரச்சனை வருதுன்னு வைங்க, எலெக்ஷன் வருதுன்னு வைங்க, இவன் வேணும்டே எல்லையிலே சண்டை, பாகிஸ்தான் அத்துமீறல், துப்பாக்கி சூடு நடத்தியதுன்னு இவன் ஒரு கதையை விடுவான். கதையை விட்டு என்ன செய்வான், வேணும்டாங்கிற ஒரு வம்பு இழுத்து, சின்ன வம்பு, பெரிய வம்பு இல்ல, சின்ன வம்பு இழுத்து அந்த எலெக்ஷன் வரைக்கும் அது ஓடிக்கிட்டே இருக்கும். எலெக்ஷன் முடிச்சோன்னு என்ன செய்வாங்க, மூணு வருஷத்துக்கு நானும் வாபஸ் நீனும் வாபஸ்ங்கிறாங்க. பக்கத்துல வெடிக்க இப்ப வாபஸ் அவர் அவர் எல்லைக்கு திரும்பிட்டாங்களா, ஏன் எலெக்ஷன் முடிஞ்சு விட்டது. மறுபடியும் நீங்க கவனிச்சு பாருங்க, எலெக்ஷன் வரும்போது மறு சண்டை வரும். எலெக்ஷன் அங்க வந்தாலும் இங்க வந்தாலும் ஒரு சண்டை நடக்கும். அப்ப எல்லாமே அரசியல்வாதிகள் தங்களுடைய சுயநலனுக்காக சிலதை செய்கிறார்கள், சிலது பாதுகாப்புக்காக செய்கிறார்கள். நல்லதுக்கும் செய்கிறார்கள், கெட்டதுக்கும் செய்கிறார்கள். அதனால பாகிஸ்தான் நடவடிக்கையை Islam என்ற பார்வையில் நீங்க பார்க்க கூடாது. ஒரு நாடு என்ற அடிப்படையில் அவன் தனக்கு பாதுகாப்பு என்று சில சேட்டைகளை செய்யறான், அவ்வளவுதான்.
வணக்கம். என்னுடைய பெயர் சுப்பிரமணியம். நான் உங்களுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தின் அருகே சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்தவன். இங்கு பெரம்பாவூரில் வசித்து வருகிறேன். சிறிய அளவு பத்திரிகை தொழிலிலும் ஈடுபட்டிருக்கிறேன். என்னுடைய சந்தேகம், Islam மதம் பெண்ணுரிமைக்கு முக்கியத்துவம் அளிப்பது இல்லை என்பதுதான். அதற்கு காரணமாக சிலவற்றை என்னால் சொல்ல முடியும். உருவமற்றவன் இறைவன் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். அந்த உருவமற்றவனை ஏன் ஆணாக மட்டும் பார்க்கிறீர்கள்? ஒன்று. ஹஜ்ஜுக்கு செல்லும் ஆண்களுக்கு ஹாஜியார் என்று நீங்கள் பெயர் கொடுக்கிறீர்கள், பெண்களுக்கு என்ன கொடுக்கிறீர்கள்
ரெண்டுதான். சரி சரி,
என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. தாய் என்பவள் சத்தியம், தந்தை என்பவன் சங்கல்பம்.
ம்,
அந்த தாயை மதச்சடங்குகளில் நீங்கள் முன்னிலைப்படுத்துவதில்லை, அது ஏன்? இது இதற்கு தாங்கள் தக்க பதில் தருவீர்கள் என்று நம்புகிறேன்.
விளக்க வேண்டும். அவர் என்ன கேட்கிறாருன்னா, பெண்களுக்கு நீங்க வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு மூணு உதாரணம் சொல்லியிருக்கிறார். அந்த மூணு உதாரணத்துக்கு விளக்கம் கொடுத்தா அது தெளிவாயிரும். ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாருன்னு கேட்டா, கடவுளை பற்றி பேசும் பொழுது நீங்க வந்து அவன் இவன்கிறீங்க, கடவுள் வந்தான் சொன்னான் போனான்னு சொல்லி ஆம்பளையத்தான் சொல்றீங்க, பொம்பளையாக நீங்க கடவுளை சொல்ல மாட்டேங்கிறீங்க. அப்ப வந்து ஒரு சரிபாதியா பெண்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு எந்த மதிப்பு இல்லாம போகுது, அது ஏன் அப்படின்னு கேட்கிறாங்க. இப்ப கடவுளை நாம வந்து அவன் இவன் தான் சொல்றோம். Tamil மொழியில நாம அவன் இவன் என்ற வார்த்தையை தான் யாருக்கு யூஸ் பண்றோம்? கடவுளுக்கு யூஸ் பண்றோம். அதுல மாற்று கருத்து இல்ல. இந்த அவன் யூஸ் பண்றது ஆண் என்பதற்காகவா? இல்ல. ஆண் என்று அவனை யூஸ் பண்றது அவனுக்கு பொண்டாட்டி இருந்திருக்கணும்ல. பொண்டாட்டி இல்லைன்னு நம்ம சொல்றோம், ஜோடி இல்லைன்னு நம்ம சொல்றோம். அப்ப ஜோடி இல்ல புள்ள இல்லைன்னு சொல்லும் பொழுது அவனை ஆண் என்றும் நாங்கள்